இனி பரகஹதெனிய ஸ்கூல்ற, பரகஹதெனிய நேஷனல் ஸ்கூலுக்கு ஸ்கூல்ண்டு ப்ரமோட் ஆகினத்துக்கு பிறகு எத்தனையோ பிரின்சிபல், அதிபர்கள், பாடசாலை அதிபர்கள் மாறி வந்துட்டாங்க. வந்தாலும் இனி இந்த அதில் கடைசா வந்த அதிபர் தான் இப்போ தற்போதைய அதிபர். பரகஹதெனிய நேஷனல் ஸ்கூலோட தற்போதைய அதிபர். இனி அவர் உள்ள, எப்படியும் ஒரு மனிதனுக்கு 100க்கு 100 அவருடைய இந்த நல்லவைகள் 100க்கு 100 இருக்கும்னு சொல்ல முடியாது. ஏண்டா 100க்கு 80 வீதம் இருந்தாலும் ஒரு அதிபர்ன்ற ரீதியில் அது போதுமானவையாக தான் நாங்கள் கருதணும். அவர்ட இந்த, அதாவது அவர் செய்யக்கூடிய தீமைகள், அவருடைய தீமைகள் 20% தான் பேசப்படுகுதே ஒழிய, ஊர் மக்கள் பேசப்படுகுதே ஒழிய, அவருடைய நன்மைகளை யாரும் பேசுகிறாங்கல்ல. இனி நான் நினைக்கிறேன், அவர் உண்மையில் நல்ல ஒரு திறமை மிக்க அதிபர். ஸ்கூலை முன்னுக்கு கொண்டு போகிறதுக்கு மிகவும் பாடுபடுற ஒரு அதிபராகத்தான் நான் காண்றேன், என்னுடைய அபிப்பிராயம். இனி மற்றவங்க முடிவு என்னன்னு தெரியாது. இனி அவர் நல்லவைகள் செல்லணும்டா, வளர்ந்து வரும் இளம் சமுதாயத்துக்கு ஒரு அவங்களோட திறமையை முன்னுக்கு கொண்டு வரத்துக்கு ஸ்கூல்ற சில சில முயற்சிகள் பண்ணுறாரு. எக்ஸிபிஷன் அந்த மாதிரி கண்காட்சி எல்லாம் வைக்கிறாரு. அடுத்தது அது மட்டும் இல்லை, பாடசாலைகள்ற விழாக்களை எடுத்து அவங்களோட திறமையை முன்னுக்கு கொண்டு வர்றது, அதை முன்னெடுக்கிறாரு. இனி போன மாதம் எங்களோட இந்த பரகாதனி ஸ்கூலில் இருந்து ஒருத்தர் நேஷ்னல் டீமுக்கு தெரிவாகினார். அதாவது 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவன். இனி அதுவும் இவரோட தலைமையின் கீழே நடந்த ஒரு செயல். இனி இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் எல்லாம் ஈக்கும்பொழுது இந்த மாதிரி இனி அவர குறைய மட்டும் நாங்கள் காணப்படாது இல்லையா, அவர நல்லவைகளையும் பார்க்க வேணும். இனி அதனால தான் இந்த இப்போ எங்களுக்கு இப்போ இந்த பாடசாலைக்கு நல்ல பாடசாலை அபிவிருத்தி சங்கம், பழைய மாணவர் சங்கம் என்று நல்ல இரண்டு தூண்கள் மாதிரி ரெண்டு சப்போர்ட்டிவாக அவருக்கு கிடைச்சிக்குது. இனி அதுவும் ஒரு சக்தி ஒன்று தான். இனி பழைய மாணவர்கள்ன்ற ரீதியில் எங்களாலும் அவருக்கு உதவி செய்ய முடியும் இல்லையா. இனி வேறு இனி இதைத்தான் மெயினாக நான் சொல்லணும். இந்த ஒரு அதிபரை குறை செல்றதுக்கு தான் பார்க்கக்கூடாது. அவரோட நன்மைகளை சொல்லி பாருங்க. அவர் இப்போ சாதாரணமாக ஒருத்தர தீமையை நாங்கள் செல்ல எடுத்து வெளியே செல்ல செல்ல அவர் தீமைகள் தான் அவர வெளிப்படும், மனதிலிருந்து வெளிப்படும். ஆனால் அவரை ஒருத்தர நன்மையை நாங்கள் வெளி சென்னால் இனி அதில் உள்ள நன்மைகள் தான் வெளிப்படும். அதை நான் சாதாரணமாக செஞ்சு பார்ப்போம். நன்மைகளை நாங்கள் வெளிக்கொண்டு வந்து பார்த்தா, வெளிக்கொண்டு வந்தால் அவரோட நன்மை இதுக்கு பிறகு என்னை பற்றி நல்லது, ஊர் மக்கள் நல்லது சொல்கிறாங்கண்டு நல்லவைகளை தான் செய்ய பார்ப்பார். ஒருத்தர தீமையை நாங்கள் வெளியே சென்னமாண்ட இப்போ அவர் பார்ப்பார், என்ன எப்பயும் இந்த ஊர் மக்கள் என்ன தீமையை தான் செல்கிறாங்க, நான் செய்கிற நன்மைகளை சொல்ல மாட்டாங்க, தீமைகளை தான் சொல்கிறாங்க, இனி நான் தீமையை தான் செய்வோம்னு அந்த மனப்பான்கு இருப்பார். அதே நிலைமையில அவருடைய நன்மையை சொல்லி பாருங்க. அப்போ என்னை பற்றி இந்த ஊர் மக்கள் நல்லவைகளை தான் சொல்கிறாங்க, நல்ல மாதிரி தான் இருக்கிறாங்க, இனி நான் ஸ்கூலுக்கு பாடுபடணும், நல்லது செய்யணுன்ற அந்த அந்த மனப்பான்மை வரும், மனப்பான்கு வரும். அதனால் நான் சொல்கிறேன், யாரையும் தீமைகள் ஒரு மனிதன் 100க்கு 100 100க்கு 100 நல்லவனாக இருக்க முடியாது இல்லையா? சாதாரணமாக ஒரு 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 கையை எடுத்து பார்த்தாலும் 5 விரலும் ஒரே மாதிரி இல்லைன்றதுக்கு சரி இல்லையா? இனி 100க்கு 100 ஒரு மனிதன்ட்ட இந்த நல்ல இதை எதிர்பார்க்கறது அதுண்டா நான்டா எந்த அளவுக்கு சாத்தியம்னு நினைக்கல.